அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, புதுவருட காலண்டர் மாட்டும் திசை பற்றி தான் பார்க்க போகிறோம். புத்தாண்டு பிறந்த முதல் நாளில் மட்டும் நாம் சந்தோஷமாக இருந்தால் போதுமா? ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது நம்முடைய மனது எவ்வளவு உற்சாகமாக இருக்கிறதோ ஒவ்வொரு நாளும் அந்த உற்சாகத்தை பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாள்காட்டியிலிருந்து தேதியை கழிக்கும் போதும் நமக்கு சந்தோஷம் நிறைவாக இருக்க வேண்டும் என்றால், புத்தாண்டு பிறக்கும் போது வீட்டில் புது கேலண்டரை மாட்டும் போது அதை எந்த திசையில் மாட்ட வேண்டும், எந்த திசையில் கேலண்டரை மாட்டக்கூடாது, எந்த இடத்தில் காலண்டரை வைக்கக்கூடாது என்பதை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலில் பழைய கேலண்டர் அட்டைகள், பழைய கேலண்டர் பேப்பர்களை எல்லாம் வீட்டிலிருந்து அகற்றிவிடுங்கள். புதிதாக வாங்கி வந்த கேலண்டரை உங்கள் வீட்டின் வடக்கு திசை நோக்கி மாட்டலாம் அல்லது கிழக்கு திசை நோக்கி மாட்டலாம். இந்த இரண்டு திசைகளிலுமே நாள்காட்டியை மாட்டுவது ஒரு வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை தரும். கூடுமான வரை உங்களுடைய வீட்டில் நாள்காட்டியை தெற்கு திசை நோக்கி மாட்டக்கூடாது. தினம் தினம் நமக்கு தேதியை காட்டக்கூடிய கேலண்டர் தெற்கு திசை நோக்கி இருந்தால் தினம் தினம் நமக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே அதை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். சரி, பழைய கேலண்டர்களை என்ன செய்வது? சுவாமி படங்கள் எல்லாம் கேலண்டரில் இருந்தால் அந்த கேலண்டரை அப்புறப்படுத்துவது எப்படி? பழைய கேலண்டர் அட்டைகள் சுவாமி படத்தோடு இருந்தாலும் வருடம் முடிந்த பிறகு அதை நம்முடைய வீட்டில் வைத்துக் கொள்வது நெகட்டிவ் எனர்ஜியை தான் கொடுக்கும். கேலண்டர் அட்டைக்கு மேலே ஒட்டி இருக்கும் அந்த காகிதத்தை மட்டும் பிரித்து எடுத்து மடித்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம். இல்லை என்றால் அந்த பேப்பரை தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து மண்பாங்கான இடத்தில் ஊற்றிவிடுங்கள். சுவாமி படங்கள் போட்ட கேலண்டராகவே இருந்தாலும் அதை பூஜை அறையில் வைத்து சாமி கும்பிடக்கூடாது. கேலண்டரை மாட்டக்கூடாத இடம் பூஜை அறை. வீட்டில் மற்ற பகுதிகளில் நீங்கள் சுவாமி படம் போட்ட கேலண்டரை மாட்டிக்கொள்ளலாம். ஏனென்றால் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து அந்த சுவாமி படத்தை எடுத்து நம்மால் வெளியே போட முடியாது. தினமும் பூஜை அறையில் வைத்து சுவாமி படம் போட்ட கேலண்டரை பூஜை செய்தால் அந்த சுவாமி படத்திற்குமே உயிரோட்டம் கிடைத்துவிடும். ஆகவே இனிமேல் பூஜை அறையில் சுவாமி கேலண்டரை வைக்காதீங்க. இதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இப்போதெல்லாம் மாடலாக கேலண்டர் மாட்ட வேண்டும் என்று பார்க்கவே பயப்படும்படி அகோரமான படங்கள், குழப்பத்தை தரும்படி இருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் கேலண்டராக மாட்டக்கூடாது. அப்படியே வாங்கினாலும் எல்லோர் கண்களுக்கும் படும்படி வரவேற்பறையில் மாட்டக்கூடாது. படுக்கையறையில் நீங்கள் மட்டும் பார்க்கும்படியும் அப்படிப்பட்ட கேலண்டர் அட்டைகளை மாட்டாதீங்க. இப்போது சொன்ன ஆன்மீகம் சார்ந்த இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.